மதுரை சரவணா ஸ்டோர்ஸ் சமீபமாக இங்கே அழகிய ஒரு தேன் கூடு இருப்பது தெரிகிறது. அதை பற்றி பார்ப்போம். ஒரு நாலு, அஞ்சு, ஆறாவது மாடியில் தேனீக்கள், மலந்தேனீக்கள் கூடாய் கூடு கட்டி இருக்கும் அழகிய காட்சி இங்கே இருக்கிறது. அதேபோல் மறுபக்கமும் ஒரு தேனீ கூடு, மலைத்தேனி கூடு உள்ளது. இது காடுகளில், மரங்களில் இருக்கும் தேனீக்கள். இங்கே மரங்களை காண முடியவில்லை. ஆகையால் சரவணா ஸ்டோர்ஸ் ஆறு, ஏழாவது மாடியில் கூடுகள் கட்டி தேன் சேகரித்ததாக தெரிகிறது. சரி தலைவரே, தேனீக்கள் நல்லா இருக்கு பாத்தீங்களா? பார்க்கலையா? நானே இப்பதான் பார்க்கேன்.